Welcome to Kollywood Talkies. எல்லாருக்குமே அவங்களோட சொந்த ஊர் எப்பவுமே ஸ்பெஷல் தான். அந்த வகையில தமிழ் நடிகர்களோட சொந்த ஊரை இந்த வீடியோல பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினியோட சொந்த ஊர் கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர். ஜெயம் ரவியோட சொந்த ஊர் மதுரையில இருக்கிற திருமங்கலம். உலகநாயகன் கமல்ஹாசனோட சொந்த ஊர் ராமநாதபுரத்துல இருக்கிற பரமக்குடி. விஜய் ஆண்டனியோட சொந்த ஊர் கன்னியாகுமரியில இருக்கிற நாகர்கோவில். தல அஜித்தோட சொந்த ஊர் ஆந்திரால இருக்கிற செகந்திராபாத். தளபதி விஜயோட சொந்த ஊர் ராமநாதபுரத்துல இருக்கிற தங்கச்சி மடம். சந்தானத்தோட சொந்த ஊர் காஞ்சிபுரத்துல இருக்கிற பொழிச்சலூர். நடிகர் சூர்யாவோட சொந்த ஊர் கோவையில இருக்கிற காசி கவுண்டன் புதூர். எஸ் ஜே சூர்யாவோட சொந்த ஊர் திருநெல்வேலியில இருக்கிற வாசுதேவநல்லூர். நடிகர் தனுஷோட சொந்த ஊர் தேனில இருக்கிற மலிங்கபுரம். சிம்புவோட சொந்த ஊர் நாகப்பட்டினத்துல இருக்கிற மயிலாடுதுறை. விஜய் சேதுபதியோட சொந்த ஊர் விருதுநகர்ல இருக்கிற ராஜபாளையம். நடிகர் மாதவனோட சொந்த ஊர் பீகார்ல இருக்கிற ஜம்ஷெட்பூர். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.